ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ SCHEDULE 2 வந்து பார்க்க போகிறோங்க. சரியா? ஸோ இந்த வீக்கான SCHEDULE. சரியா? ஸோ லாஸ்ட் வீக்கான டெஸ்ட் வந்து எப்போ இருக்கும், ஸோ அந்த ஷெடியூலில் வந்து நம்ம கொஞ்சம் கிளாஸஸ் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். அது போக Group 4 பற்றின எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனும் வந்து சொல்கிறோம்னு சொல்லியிருந்தோம். ஓகேவா? ஸோ Group 4 வந்து எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கப்புறம் வேர் டு ஸ்டடி, எல்லா ஜிஎஸ் லெசனுக்கான வேர் டு ஸ்டடி, அதுக்கப்புறம் மேக்ஸ் வந்து தமிழ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், மேக்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், இதெல்லாம் வந்து சொல்கிறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வீடியோஸ்லாம் அடுத்து எப்போ வரும், அதோட இந்த வாரம் ஷெடியூலில் இந்த வீக் வந்து நம்ம என்னென்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஸோ எல்லாரும் கவனமாக கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். சரியா? சரி, ஓகேப்பா, இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். SCHEDULE 2 வந்து நம்ம இன்னைக்கு டேட், ஓகேவா? இன்னைக்கு வந்து டேட் வந்து 11/8, ஓகேவா? இன்னிலேருந்து 17/8 வரைக்கும், அடுத்த சண்டே வரைக்கும், கம்மிங் சண்டே வரைக்கும் நம்ம இந்த வீக்கான SCHEDULE வந்து இருக்கும். ஸோ தமிழில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 6th போன ஷெடியூலில் வந்து நம்ம போன வீக் வந்து இயல் 1 2 3 வந்து பார்த்துருந்தோம். இந்த வாட்டி வந்து இயல் 4 5 6. சரியா? இந்த 3 இயல் வந்து பார்க்கணும். ஸோ இந்த தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேர் வந்து டவுட் கேட்குறீங்க, சார் இலக்கணம் வருது, அதுக்கப்புறம் வந்து திருக்குறள் வருது, இதெல்லாம் படிக்கணுமா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. ஸோ திருக்குறளும் இலக்கணமும் நம்ம தனியாகவும் பார்ப்போம். ஆனால் இருந்தாலும் நீங்கள் இயல் பார்க்கும்போது அதை ஒரு டைம் வந்து ரீட் பண்ணிடுங்க, அதை ஒரு டைம் வந்து படிச்சிருங்க. ஓகேவா? ஸோ ஒன்ஸ் வந்து அதை பார்த்துருங்க. திரும்ப நம்ம தனியாக பார்க்கும்போது அது உங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். சரியா? ஸோ இந்த வீக் வந்து நான் உங்களுக்கு எல்லா இயலுக்கான வீடியோஸும் நான் போட்டுறேன். போன 6th வந்து போன வீக்லையும் 3 இயலுக்கான வீடியோஸ் வந்து நம்ம இன்னும் போடலை. நம்ம ப்ரீவியஸ் வீடியோ தான் எல்லாரும் பார்த்து படிச்சிருக்கீங்க. ஸோ இந்த இதுக்கான வீடியோ வந்து நான் புதுசாக எடுத்து போடுறேன். அதே மாதிரி இந்த வாரத்தில் 3 இயல், மொத்தமாக 6th மொத்தம் 6 இயல் வந்து நான் உங்களுக்கு வந்து எடுத்து போட்டுறேன். ஓகேவா? உங்களுக்கு நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு, ஓகே, ஒரு 2 டேஸில் வந்து தமிழுக்கு இந்த 6 இயலுக்கும் வந்து நான் உங்களுக்கு போட்டுறேன். ஸோ அதில் வந்து நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன் என்னென்ன இது படிக்கணும், ஒரு இயலில் வந்து எது எது முக்கியம், எது வந்து சிலபஸில் இருக்குது, எது இல்லை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ அடுத்து இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் போனதில் நம்ம அகர வரிசைகள் வந்து பார்த்துருந்தோம். ஸோ இந்த வாட்டி வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி வந்து பார்க்க போகிறோம். சரியா? அதுக்கப்புறம் யூனிட் 7 பொறுத்த வரைக்கும் நம்ம போன ஷெடியூலில் வந்து என்ன பார்த்துருந்தோம், 18 கீழ்கணக்கு நூல்களுடைய இன்ட்ரோ பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ இப்போ அடுத்து வந்து இனிமேல் வந்து நம்ம அந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நூல்களாக பார்த்துக்கிட்டே வருவோம். சரியா? இந்த வாரம் நாலடியார், அடுத்த வாரம் நான்மணி கடிகை. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து பார்த்துக்கிட்டே வருவோம். சரியா? ஸோ அதில் வந்து இந்த வாரம் நம்ம நாலடியார் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சில பேர் வந்து டவுட் கேட்குறீங்க, என்னன்னா யூனிட் 7க்கு வந்து நாங்கள் எங்கே படிக்கிறது, அது வந்து நம்ம புக்கில் வந்து எங்கே இருக்குது, நீங்கள் 18 கீழ்கணக்கு நூல்கள் இன்ட்ரோ கொடுத்துருக்கீங்க, அது புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஸோ புக்கிலலாம் வந்து நீங்கள் தேடவே வேணாம். சரியா? நாங்களே வந்து நாங்கள் எடுத்து கொடுக்குற PDF மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். ஓகேவா? நாங்கள் ஓல்டு புக்கு, நியூ புக்கு, அது போக அவுட் சோர்ஸ், இந்த மாதிரிலாம் எல்லாம் கலந்து தான் உங்களுக்கு பிடிஎஃபே வந்து எடுத்து கொடுக்குறோம். ஸோ அந்த பிடிஎஃப்ல உள்ள டேட்டாவை நீங்கள் படித்தாலே போதும். ஓகேவா? ஸோ அடுத்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டைம் அண்ட் ஒர்க் தான்ப்பா. ஓகேவா? ஏன்னா நம்ம வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் டைம் அண்ட் ஒர்க்கில் நம்ம ஒரு கிளாஸ் தான் பார்த்துருக்கோம். ஸோ இந்த வாரம் எப்படி வந்து உங்களுக்கு ஒரு 10 கிளாஸ் கிட்ட வந்துடும். ஓகேவா? ஒரு 10 கிளாஸ் கிட்ட வந்துடும். இந்த வாரத்தில் வந்து இதை முடிச்சிடலாம் மேக்ஸிமம். ஏன்னா நம்ம மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கணும். நம்ம முடிக்கிற வரைக்கும் இந்த டாபிக் தான். ஓகேவா? நம்மளுக்கு இன்னும் வந்து டைம் இருக்குது. ஸோ அதனால் யாரும் வந்து அவசரப்பட வேணாம். நிதானமாக தொடர்ந்து மட்டும் வாங்க. நீங்கள் அவசரப்பட்டு படிக்கிறேன்னு சொல்லி 2 மாதத்தில் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டு அப்புறம் திரும்ப உள்ளே வர்றது அந்த மாதிரி இல்லாமல் ஃபீல்ட் அவுட் ஆகாமல் தொடர்ந்து வாங்க. சரியா? தொடர்ந்து பயணிங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து படிச்சுக்கிட்டே இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் தொடர்ந்து பயணிக்க வந்து ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அதான் இங்கே ரொம்ப முக்கியம். அப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பாலிட்டியில் மத்திய அரசும், எக்கனாமிக்ஸில் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும் அப்படிங்கிற டாபிக் வந்து பார்க்க போகிறோம். சரியா? ஆல்ரெடி போன இதில் வந்து நம்ம பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸில் வந்து இந்திய பொருளாதாரம் பார்த்துருந்தோம். ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன். ஓகேவா? இந்த ரெண்டு பாடமும் இம்பார்ட்டன்ட் தான். நம்ம இப்போ கொடுக்குற ஷெடியூலில் கொடுக்குற எல்லா லெசன்ஸுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரியா? ஸோ அதனால் இது மட்டும்தான் இந்த வீக்கான SCHEDULE. நான் இதுக்கான PDF வந்து உங்களுக்கு குரூப்பில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். நல்லா பார்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருக்குது, வேறு எதுவும் உங்களுக்கு கேள்விகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் எனக்கு வந்து கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் அடுத்தடுத்து உங்களுக்கு எல்லா வீடியோஸுமே வந்துடும். சரியா? Group 4 பற்றினது, அப்புறம் GS நீங்கள் எப்படி படிக்கிறோம், இது எல்லாமே இந்த வாரத்தில் நீங்கள் ஒரு கிளியருக்கு வந்துருவீங்க. ஓகேவா? இந்த வாரத்தில் கிளியர் கட்டாக வந்துருவீங்க. அண்ட் டெஸ்ட் எப்போ இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? போன வீக்கோட SCHEDULE இந்த SCHEDULE. சரியா? SCHEDULE 1, SCHEDULE 2 ரெண்டையுமே சேர்த்து இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். சாட்டர்டே இல்லைன்னா சண்டே. ஓகேவா? அதாவது 16ஆம் தேதி இல்லை 17ஆம் தேதி ரெண்டில் ஏதாவது ஒரு டேட்டில் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஓகேவா? டெஸ்ட் எப்படி இருக்கும்னா நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து உங்களுக்கு கொஷின் பேப்பர் கொடுத்துருவோம். டெலிகிராம் சேனல் தெரியாதவங்க இந்த வீடியோக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுக்குள்ளே வந்துட்டீங்கனாலே போதும். நாங்கள் நம்மளோட கிளாஸஸ், கொஸ்டின் பேப்பர், டெஸ்ட்டு எல்லாமே அதில் தான் போடுவோம். ஓகேவா? ஃப்ரீ தான், கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான். யாரும் காசு இருக்கா பே பண்ணணுமான்னு கேட்குறீங்க, அதெல்லாம் கிடையாது. ஃப்ரீ தான். ஃப்ரீயாகவே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? நான் அந்த டெலிகிராம் சேனலில் வந்து உங்களுக்கு கொஷின் பேப்பர் போட்டு விட்டுருவேன். போட்டு விட்டுட்டு உங்களுக்கு வந்து ஒரு நாள் டைம், மறுநாள் வந்து உங்களுக்கு ஆன்சர் கீ வரும். ஈவினிங், அன்றைக்கி ஈவினிங் உங்களுக்கு ஆன்சர் கீ வரும். ஸோ அந்த ஆன்சர் கீயை பார்த்து நீங்கள் கரெக்ட் பண்ணிவிட்டு இன்னொரு கூகுள் லிங்க் வந்து உங்களுக்கு கொடுப்பேன். அந்த டெலிகிராம் சேனல்லே வந்து உங்களுக்கு கூகுள் லிங்க் வந்து கொடுப்பேன். டெலிகிராம் சேனல் இல்லாதவங்களுக்கு வாட்ஸ்அப் சேனல்லையும் கொடுப்பேன். ஓகேவா? ஸோ நீங்கள் ஒன்றும் பயப்பட வேணாம். அந்த லிங்க்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர், உங்களோட மார்க் எல்லாமே கேட்கும். நான் அப்போ வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது டிஸ்பிளேல ஓப்பன் பண்ணி நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். ஓகேவா? அதில் நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து ஒரு 1 to 1 or 2, ஒரு நாள் 2 நாள் இல்லை 3 நாளைக்குள்ளே நம்ம ரேங்க் லிஸ்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிடுவோம். ஓகேவா? யார் யார் எவ்வளோ மார்க்கு, நம்ம பேட்ச்லேருந்து எவ்வளோ பேர் என்னென்ன ரேங்க்கில் வந்திருக்காங்கிறத நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இதான் வந்து பிளானு. ஸோ இதுபடி தான் படிக்க போகிறோம். ஸோ இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. SCHEDULE கேட்டிருந்தீங்க நிறையா பேர். அது போக உங்களோட கமெண்ட்ஸ்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீங்க, நிறையா கால்ஸ் வருது. ஆனால் நம்மளால் கொஞ்சம் எடுக்க முடியல. ஒர்க் வந்து நம்மளுக்கு டைட்டாக போய்கிட்டு இருக்கனால நம்மளால் சரியாக ஆன்சர் பண்ண முடியல. நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஓகேவா? யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம், என்ன ரிப்ளை வரலையே அப்படின்னு. உங்களுக்காக தான் வந்து வேலைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. சரியா?
சரி, ஓகேப்பா. இதோட வந்து இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கலாம். ரொம்ப டைம் எடுக்க வேணாம். நீங்கள் போய் படிக்க ஆரம்பிங்க. இதில் எதுவும் சந்தேகங்கள் இருக்குது, இல்லை வேறு எதுவும் உங்களுக்கு வந்து டவுட் இருக்குது, வேறு எதை பற்றி உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? மற்றபடி நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே இந்த வாரத்துக்குள்ளே உங்களுக்கு நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக கிளியர் ஆயிடுவீங்க. குரூப் 4னா இவ்வளோ தான், ஜிஎஸ்னா இதான், தமிழ்னா இதான், இப்படி தான் படிக்க போகிறோம், மேக்ஸ்னா இதான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிருவீங்க. ஓகேவா? அந்த மாதிரி நம்ம வீடியோஸ் வந்து இந்த வாரம் உங்களுக்கு கொடுத்துருவோம். சரியா? அதே மாதிரி இந்த வாரத்துலேருந்து நம்மளுடைய ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? அதனால் தயவு செஞ்சு எல்லாரும் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், நல்லபடியாக தொடர்ந்து வாங்க. சரியா? நீங்கள் கொஞ்சம் ஒரு சில நாள் லேட் ஆகலாம், ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் படிக்க முடியாமல் போகலாம். அதுக்காக நீங்கள் கை விட்டுறக்கூடாது. சரியா? அதான் இங்கே ரொம்ப முக்கியம். ஓகேவா? சரி, ஓகேப்பா. நான் மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.